அன்பார்ந்த பெபிள்ஸ் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான காலை வணக்கம். இந்த மாதவரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அற்புதமான கோவிலுக்கு தான் இன்னைக்கு போக போகிறேன். நம்ம பெரியபாளையம் பவானி அம்மனை தான் இன்னைக்கு பார்த்து தரிசிக்க போகிறேன். பெரியபாளையம் போகிறதுக்கு உங்களுக்கு கோயம்பேடுலேருந்தும் பஸ் வசதி அவைலபிளாக இருக்குது. ஆவடியிலேருந்தும் உங்களுக்கு பஸ் வசதி அவைலபிளாக இருக்குது. அதை விட்டால் ரெட் ஹில்ஸ்லேருந்து அவைலபிளாக இருக்குது. இன்றைக்கி நம்ம மாதவரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருப்பதி பஸ் ஏறி பெரியபாளையத்தில் இறங்கி தான் இந்த பெரியபாளையத்தம்மனை தரிசிக்க போகிறேன். இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்க, வாங்க. ஓகே வியூவர்ஸ், இங்கே நம்ம நடைமேடை மூணில் தான் உங்களுக்கு இங்கேருந்து திருப்பதி போகிறதுக்கு உண்டான பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இங்கேருந்து ஏபி பஸ்ஸில் ஏறினாலும் நீங்கள் பெரியபாளையம் இறங்கலாம். அதே நேரத்தில் நம்ம தமிழ்நாட்டு பஸ் இருக்கும்போது எதுக்கு ஏபி பஸ்? வாங்க பார்க்கலாம், எந்த பஸ் கிடைக்குதுன்னு தெரில, எந்த பஸ் கிடைக்குதோ அதில் போகலாம் வாங்க. இன்னைக்கு இந்த அமராவதி பஸ்ஸில் தான் நான் பெரியபாளையம் போக போகிறேன். இங்கேருந்து உங்களுக்கு திருப்பதி போகிற பஸ்ஸு மேக்ஸிமம் வந்து ஃபுல்லானதுக்கு அப்புறம் தான் பெரியபாளையத்துக்கு டிக்கெட் எடுப்பாங்க. ஓ, நம்ம வந்துட்டோம். பேசஞ்சர் ஓகே, மாதவரத்தில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே பெரியபாளையம் பஸ் ஸ்டாண்டில் நான் ஃபினிஷ் பண்ணுறேன். வந்த ட்ராவல் டைம்னு பார்த்தீங்கன்னா டிராஃபிக் எல்லாமே மைனஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் இந்த பஸ்ஸில் இங்கே நான் பெரியபாளையம் வந்து ரீச் பண்ணிட்டேன். இங்கேருந்து டெம்பிள் பக்கத்தில் தான். கோவிலுக்கு எப்படி போகிறது, அங்கே கோவிலில் என்னெல்லாம் சிறப்பு இருக்குது, ஸ்தல வரலாறு என்னன்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம் வாங்க. பெரியபாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைட் கட் பண்ணிங்கன்னா சிக்னல் இருக்கும். அதுலேயும் லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பிரிட்ஜு, பிரிட்ஜிலேருந்து பார்க்கும்போதே பெரியபாளையம் கோவில் உங்களுக்கு தெரியுங்க. இப்போது நான் இந்த பெரியபாளையம் கோவிலுக்கு வந்துட்டேங்க. அன்பார்ந்த பெபிள்ஸ் சேனல் நேயர்களுக்கு என் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பெரியபாளையத்தம்மன் திருக்கோயிலை பற்றி தான். இப்போது கோவிலை டோட்டலாகவே மாற்றிருக்காங்க. இதெல்லாம் எங்கெல்லாம் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் தாங்க பெரியபாளையம் பாலம் தாண்டி வந்த உடனே ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற ஒரு மெயின் என்ட்ரன்ஸ். இதுக்குள்ளே நீங்கள் போகும்போதே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தேவையான வேப்பலை ஆகட்டும், எலுமிச்சம்பழம், மாலைகள் எல்லாமே உங்களுக்கு இங்கேயே அவைலபிளாக இருக்குது. தேங்காய், அர்ச்சனை இதெல்லாமே வாங்குறதா இருந்தால் நீங்கள் இங்கேயே வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த பெரியபாளையத்தம்மன் கோவில் என்ட்ரன்ஸுங்க. இங்கே கோபுர வேலைகளுக்கு எல்லாமே வண்ணம் பூசும் பணி நடந்துட்டு தான் இருக்குது. அதை நீங்கள் இங்கே பார்க்கலாம். இன்னைக்கு ரொம்பவே கூட்டமாக இருக்குது.
எல்லாமே கியூவா தான் இருக்கு.
இது ஆடி வெள்ளின்றதுனால கூட்டம் பார்த்தீங்கன்னா அப்படி இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்கறது கோவிலோட வலதுபுறம். அதையும் தாண்டி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு இங்கே மெயின் என்ட்ரன்ஸில் சக்தி மண்டபம் இருக்கும். அதுக்கு முன்னாடி இருக்கிற சூலாயுதத்தில் பெண்கள் எல்லாமே மஞ்சள் குங்குமம் எல்லாமே போடுறதா நீங்கள் பார்க்குறீங்க.
தீர்க்க சுமங்கலியா அவ தாலி பாக்கிய நினைச்சு அவ மஞ்சளும் குங்குமமும்
அதுக்கு அடுத்ததாக பின்னாடியே உங்களுக்கு இருக்கிறது தான் இங்கே கற்பூர ஆராதனையெல்லாம் எடுக்கிற இடம்.
வாமா தொட்டில் வாங்கி கட்டுங்க தொட்டிலே.
இப்போ வாங்க இதையும் தாண்டி அடுத்து என்ன இருக்குன்றதையும் பார்க்கலாம். இந்த இடத்துல உள்ள என்டர் ஆகும்போதே கூட்டம் அந்த அளவுக்கு இருந்ததுங்க. மேலே இப்போ நீங்கள் பொது தரிசனத்துக்கு உண்டான கியூவை பார்க்கலாம். இதோட மெயின் என்ட்ரன்ஸ் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்றத நம்ம இந்த வீடியோலேயே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஆடு மாடு கோழி இவ்விடத்தில் சுற்றிவிட வேண்டுதல்களுக்காக கொடுக்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நான் இங்கே வரும்பொழுது இங்கே அம்மனோட கூழ் எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருந்தாங்க. நானும் இந்த கூழை வாங்கி குடித்தேங்க. ஒரு நல்ல ஒரு எனர்ஜியாக இருந்தது. இப்போ அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது தான் கோவிலோட வலதுபுறம். கோவிலோட மெயின் என்ட்ரன்ஸ்க்கோ இல்லை உடனே போய் சாமி பார்க்கவோ கண்டிப்பாக இன்னைக்கு முடியாது, தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் இந்த கியூ எப்படி இருக்குன்றதையும் நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு உண்டான கியூ.
திவ்ய தர்சனம் முப்பது ரூபாய், முப்பது ரூபாய் இத்தனை கியூ, ஹண்ட்ரட் ருபீஸ்ல நாலு கியூ.
இப்போ நீங்கள் பார்க்கறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் கியூ தாங்க. கிட்டத்தட்ட ஒரு லைன்லேயே நூறு பேர் இருப்பாங்க. இதே மாதிரி பத்து கியூ இங்கேயே இருக்குது. இதையும் தாண்டி கோவிலுக்குள்ளே போயிட்டு வர்றதுக்கு எப்படியும் ஒரு நாலு மணி நேரம் ஆகும். அதுக்கு முன்னாடி இந்த கோவிலோட
தல வரலாறு பற்றி ஒரு குட்டி கதையா பார்க்கலாம் வாங்க. கம்சனோட கனவுல வந்து ஒரு அசரீரி சொல்லுது, தன்னோட தங்கை தேவகிக்கும் வசுதேவருக்கும் பிறக்கிற எட்டாவது குழந்தை தன்னை கொல்ல போறதா. இது தெரிஞ்ச உடனே கம்சன் வசுதேவரை கொல்ல போறாரு. அப்போ தேவகி சொல்றதுதான், குழந்தை தானே உங்களை கொல்ல போகுது, நீங்க ஏன் இவரை கொல்றீங்க? அதனால கோவப்பட்ட கம்சன் இவங்க ரெண்டு பேரையுமே சிறையில அடைச்சிடுறாரு. அதுக்கு அடுத்து தேவகிக்கு பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையா எடுத்து கம்சன் கொன்னுகிட்டே வராரு. இந்த நேரத்துல எட்டாவது குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா வசுதேவருக்கு ஒரு அசரீரி வந்து சொல்லுது, இங்க பிறந்த இந்த குழந்தைய கோகுலத்துல யசோதை கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு அங்க இருக்கிற குழந்தைய இந்த சிறைக்கு கொண்டு வந்துரு. வசுதேவரும் அதையே செய்யறாரு. கம்சன் எட்டாவது குழந்தை பிறந்துருச்சுன்னு தெரிஞ்ச உடனே அங்க வந்து பாக்குறாரு.
அந்த குழந்தைய தூக்கும்போது அந்த குழந்தை கையில இருந்து கொஞ்சம் பெரிய உருவமா மாறி கம்சனிடம் உன்னை கொல்ல போகும் குழந்தை அங்கே கோகுலத்தில் கிருஷ்ணனாக அவதரித்து விட்டான் என்ற செய்தியையும் சொல்லி அங்கிருந்து மறைந்தாள். அங்கு மறைந்த காளிதேவி இந்த பெரியபாளையத்தில் ஒரு புற்று அமைத்து அமர்ந்தாள் என்று ஒரு புராண கதை சொல்லப்படுகிறது. இந்த கோவிலோட சிறப்பு வேண்டுதல்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீச்சட்டி எடுக்கிறது, வேப்பிலை ஆடை கட்டி இந்த கோவிலை வலம் வர்றது, அது மட்டும் இல்லை குழந்தை இல்லாதவங்க தொட்டில இந்த மரத்துல கட்டுறதோ, திருமணம் தடைப்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் வந்து திருமாங்கல்யம் இந்த மரத்துல கயிறா கட்டுறதும் இந்த கோவில்ல சிறப்பு வேண்டுதலா கருதப்படுதுங்க. இந்த பில்டிங்ல தான் ஃபர்ஸ்ட் எல்லாமே பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அங்க இல்ல. இங்க டோட்டலாவே பில்டிங் எல்லாமே பாத்தீங்கன்னா எழுப்பிட்டு தான் இருக்காங்க. இப்போ நீங்க பாக்குறது பின்னாடியே இருக்கிற புத்து கோயிலான கருமாரியம்மன் கோயில். இந்த கருமாரியம்மன் கோயில் பக்கத்திலேயே உங்களுக்கு வெளியே வருவதற்குண்டான இடம் இருக்கு.
நீங்க பாக்குறது மேல்நிலை பள்ளிக்கு ஆப்போசிட்ல தான் உங்களுக்கு பார்க்கிங் பிளேசஸ் உண்டான இடம்லாம் இருக்கு. அது நீங்க இங்க பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு ரெண்டு பக்கமுமே கடைகள் எல்லாமே இருக்கு. நீங்க மொட்டை அடிச்சுட்டு குளிக்கணும்னா உங்களுக்கு இங்க வெளியவே கடைகள் எல்லாமே வசதியா இருக்கு. கோவிலுக்குள்ள நான் வரும்பொழுது உங்களுக்கு ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்கு. பிரிட்ஜு தாண்டின உடனே ரைட்டு கட் பண்ணி கூட நீங்க கோவிலுக்கு வரலாம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர்றவங்களுக்கு, ஓன் வெஹிக்கிளில் வர்றவங்க பார்க்கிங் பிளேஸ் பண்ணிட்டு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா வழி இருக்கு. நம்ம பழைய புத்து வழியும் இருக்கு. இப்போ நீங்க பார்க்கறதும் ஒரு வழிதாங்க.
ஸ்கூல்லேருந்து வரும்பொழுது உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது தான் இந்த வழி. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடியே ஒரு புத்து கோயில் இருக்குது. இந்த புத்து கோயிலையும் தாண்டி நீங்கள் உள்ளே போகும்போது
இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு உண்டான இடம், தற்போதைக்குண்டான இடம்.
முடி காணிக்கை செலுத்துகிற இடமும் இங்கே தாங்க அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது பொங்கல் வைக்கிறதுக்கு உண்டான தனி இடம். இது தற்காலிகமான இடம் தான். கூடிய சீக்கிரம் இந்த இடத்த மாற்றிடுவாங்க. இப்போ நான் கோவிலுக்கு பின்புறம் தாங்க இருக்கேன். இந்த இடத்துல முடி காணிக்கை மண்டபமும் வேப்பஞ்சேலை மண்டபமும் இருக்குது. அதை தாண்டி நீங்கள் உள்ளே போகிறது தான் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு மெயின் என்ட்ரன்ஸுக்கு போகிறதுக்கு உண்டான வழிங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது கோவிலோட பின்பகுதி. இங்கே உங்களுக்கு பிரசாத கவுண்டர் இருக்குது. இந்த கோவிலோட அலுவலக ஆஃபீஸ் எல்லாமே இங்கே தான் இருக்குது. எனக்கு ரைட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த கோவிலோட அன்னதான கியூ. இங்கே நிற்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ரிசிப்ட் வாங்கணும். அது இருந்தால் தான் உங்களுக்கு இந்த கோவிலில் அன்னதானம் கிடைக்கும். பட் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால நான் தனியாக பிரசாத கவுண்டரில் புளியோதரையும் வாங்கிட்டேங்க.
பொதுவாக இந்த பெரியபாளையத்துக்கு நான் வந்தேன்னா ஒரு எலுமிச்சம்பழம் சுற்றி போடுவேங்க. அது என்னுடைய நம்பிக்கை. அதையும் முடிச்சுட்டு இப்போ இந்த கோவிலேருந்து நான் கிளம்ப போகிறேங்க.
ஏத்துங்க சுமங்கலி தீபா புள்ளைக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் ஆகலையா தாலியார் வாங்கி கட்டுங்க.
கோபுரங்கள்லாம் வண்ணம் பூசும் பணி நடந்துட்டு தான் இருக்குது. ஆடி வெள்ளியும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கூட்டமும் அதிகமாகவே இருக்குது. நீங்களும் குடும்பத்தோடு இங்கே பெரியபாளையம் பவானி அம்மன் கோயிலுக்கு வாங்க. இங்கே பெரியபாளையம் பக்கத்தில் உங்களுக்கு பெரிய ஹோட்டல்ஸ் வைஸ் வெஜ்ஜில் அதிகமாக இல்லைங்க. முன்னாடி ஒரு ஹோட்டல் இருந்தது. அந்த ஹோட்டலில் தான் நான் சாப்பாடு சாப்பிட்டேன். ஒரு ரீசனபிளாக இருந்ததுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட பெபிள்ஸ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.